தேவனுடைய வார்த்தையோடு அவருடைய நீதி பிணைக்கப்பட்டதாய் காணப்படுது. அதை நீங்க அறிந்து கொள்ள வேண்டும். தேவனுடைய வார்த்தை சொல்லப்படுதுன்னா அதுல நீதி காணப்படுது, அவருடைய நீதி அதோடு இணைக்கப்பட்டதாய் காணப்படுகிறது. சங்கீதம் 85வது அதிகாரத்துல சில வசனங்களை வாசிக்கலாம், 8லிருந்து 11 வரைக்கும். சங்கீதம் 85 8லிருந்து 11. கர்த்தராகிய தேவன் விளம்புவதை கேட்பேன். அவர் பேசுறதை நான் கேட்கிறேன். அப்படி வார்த்தையை குறித்து பேசுது இல்லையா? விளம்புவதை கேட்பேன். அவர் தம்முடைய ஜனங்களுக்கும் தம்முடைய பரிசுத்தவான்களுக்கும் சமாதானம் கூறுவார். அவர்களோ மதிகேட்டுக்கு திரும்பாதிருப்பார்களாக. தேவ பிள்ளைகளுக்கு அவர் வேதத்தை கொடுத்திருக்கிறதுனுடைய நோக்கமே அதனுடைய பொருள் சத்தியம் என்ன என்று அறிந்து கொள்வதற்காக. அப்ப அறிவில்லாம ஓடிட்டு இருந்தா கூட என்ன பண்ணுவாரு, ஆண்டவர் நிப்பாட்டி சத்தியத்தை சொல்லி கொடுப்பார். ஆனா இந்த வசனம் சொல்லுகிறது, ஆனாலும் அவர்கள் மதிகேட்டுக்கு திரும்பாதிருப்பார்களாக. பழைய காரியத்தை திரும்ப கூடாது அவங்க திரும்ப. அதாவது இதனுடைய பொருள் இதுதான், இதனுடைய சத்தியம் இதுதான் விளக்குனா கூட உள்ள உரைக்கும், ஆமா இதுதான் சத்தியம் என்று சொல்லி. ஆனால் என்ன பண்ணுவாங்க, சின்னதுல இருந்து சொல்லி கொடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அதுல இருந்து வெளியில வர முடியாதபடிக்கு மதிகேட்டுக்கு திரும்புகிறதை அதிகமாக நம்ம இந்த நாள்ல பார்க்கிறோம். அவர் நேசிக்கிறபடினாலே உன் கண்களை திறக்கிறார். ஆனால் இருள் தான் உனக்கு பிரியமாய் இருக்கிறபடினாலே நீ ஓடிக்கொண்டிருப்பாய் என்று சொன்னால் உன்னை யார் காக்க முடியும்? மதிகேட்டுக்கு திரும்பாதிருப்பார்களாக. 9வது வசனம், நம்முடைய தேசத்தில் மகிமை வாசமாய் இருக்கும்படி அவருடைய ரட்சிப்பு அவருக்கு பயந்தவர்களுக்கு சமீபமாயிருக்கிறது. கிருபையும் சத்தியமும் ஒன்றையொன்று சந்திக்கும், நீதியும் சமாதானமும் ஒன்றையொன்று முத்தம் செய்யும். சத்தியம் பூமியிலிருந்து முளைக்கும், நீதி வானத்திலிருந்து தாழ பார்க்கும். இந்த கிருபை, சத்தியம், சமாதானம், நீதி என்கிற இந்த வார்த்தைகள் இவைகளெல்லாம் சங்கமிக்கிற ஒரே இடம் என்னன்னா இயேசு Christ மட்டுமே, வேற யாருமே கிடையாது. கிருபை, சத்தியம், நீதி, இந்த சமாதானம், இவைகள் எல்லாத்தினுடைய சங்கமம் இயேசு. நீங்க அதை படிச்சீங்கன்னா, திரும்ப அந்த வசனங்களை படிப்பீங்கன்னா உங்களுக்கு புரியும். சத்தியம் பூமியிலிருந்து முளைக்குதுன்னா யாரை குறித்து பேசுது? தேவன் தன்னுடைய நீதியினால் செய்கிறதான காரியமா இது காணப்படுது. ஏன்? மனுஷனுக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும்படியாக ஆண்டவன் செய்ததான காரியம் என்று சொல்லி இது இயேசுவை குறிக்கிற வார்த்தை. இந்த வார்த்தைகள் இயேசு இல்லைன்னா அர்த்தமே இல்லை. இயேசு என்கிற ஒருவரிடத்திலே சங்கமிக்கிறதான வார்த்தைகள். தேவனுடைய நீதியை குறித்து அதிகமாக உங்களோடு கூட நான் விளக்க போகிறேன். தேவனுடைய நீதியை ஒவ்வொரு மனிதனும் சந்தித்தாக வேண்டும். இந்த உலகத்துல ஒரு மனுஷன் பிறந்துட்டானா அவன் தேவனுடைய நீதியை அவன் என்ன பண்ணுவான்னா சந்தித்தே ஆகணும். He has to meet his righteousness. தேவ நீதி ஒவ்வொரு மனிதன் மேலும் அது பலிக்கிறதாகும். அப்படின்னா ஒரு பலனை ஏற்படுத்துகிறதுன்னு சொல்லி அர்த்தம். ஒரு மனுஷன் மேல தேவனுடைய நீதி என்ன பண்ணும்? ஒரு பலிக்கும் அப்படின்னு சொன்னா இது ஒரு ரிவார்டை கொடுக்கும். அது என்ன ரிவார்டு? அது ஒருவனுக்கு ஆக்கினையை கொண்டு வரலாம். தேவனுடைய நீதி என்பது அவருடைய வார்த்தையில இணைக்கப்பட்டிருக்கு நான் சொன்னேன். அது ஒருவனுக்கு ஆக்கினையை கொண்டு வரலாம், ஒருவனுக்கு ரட்சிப்பை கொண்டு வரலாம். அப்ப தேவனுடைய நீதினா என்ன நம்ம பார்ப்பது மிகவும் அவசியமான ஒரு காரியமாக இருக்குது. ஆக்கினை அப்படின்றதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பாருங்க. யாத்திராகமம் 12ஆம் அதிகாரம் 12வது வசனம். யாத்திராகமம் 12:12, எகிப்துக்குள்ள நடந்த ஒரு காரியம். அந்த ராத்திரியில நான் எகிப்து தேசம் எங்கும் கடந்து போய் எகிப்து தேசத்தில் உள்ள மனிதர் முதல் மிருக ஜீவன்கள் மட்டும் முதற் பேராய் இருக்கிறவைகள் எல்லாம் அதம் பண்ணி எகிப்து தேவர்களின் மேல் நீதியை செலுத்துவேன், நானே கர்த்தர். அப்படி பேசுறார். அதாவது இந்த கர்த்தர் என சொல்லப்படுகிறதான இவர், இந்த தேவன் எகிப்துக்குள்ளே அவர்களுக்கு வாதையை அனுப்பினவரும் இஸ்ரவேல் ஜனங்களை காத்து மீட்டு வெளியே கொண்டு வந்தவருமான இந்த கர்த்தர் பேசுகிறார். அவர்தான் வேதத்தினுடைய தேவன். அவர் சொல்றாரு, நான் எகிப்து தேசமெங்கும் கடந்து போய் எகிப்து தேசத்திலுள்ள மனிதர் முதல் மிருக ஜீவன்கள் மட்டும் முதற் பேராய் இருக்கிறவர்களாம் அதம் பண்ணி எகிப்து தேவர்கள் மேல் நீதி. அப்ப வேற தேவர்கள் உண்டா அப்படின்னு கேட்பீங்க. அப்படின்னு சொன்னா அவர்கள் மேல் நீதியை செலுத்தணும் என்ன தெரியுமா அர்த்தம்? அவர்களுடைய இன்ஃபுளுயன்ஸ்ல இருக்க எல்லாருக்கும் என்று, அவர்களுடைய அந்த தேவர்களுடைய இன்ஃபுளுயன்ஸ்ல, அந்த அசுத்தாவியினுடைய கட்டுப்பாட்டில் அல்லது அதை வணங்கி கொண்டு அதை தொழுது கொண்டு காணப்படுகிறதான அந்த ஜனங்களின் மேல என்னுடைய ஆக்கினையை நான் கொண்டு வருவேன், நான் தேவன் என்பதை விளங்க பண்ணுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறதான காரியம். அப்ப அவருடைய அந்த நீதி என்பது அந்த இடத்துல அவருக்கு விரோதமாய் செயல்பட்ட எதிர்த்து நிற்கிற அந்த ஜனங்களுக்கு ஒரு அழிவை கொண்டு வந்ததை, ஆக்கினையை கொண்டு வந்ததை நீங்க இந்த வசனத்திலே பார்க்க முடியும். அப்ப தேவ நீதி ஆக்கினையை கொண்டு வரும், தேவ நீதி ரட்சிப்பை கொண்டு வரும். அதை நீங்க புரிந்து கொள்ளணும். தேவ நீதி நம்மால பாத்தீங்கன்னா விரும்பி பார்க்கப்படுகிற ஒரு காரியமாகவும் அது காணப்படுது. ஏன் என்று சொன்னால் தேவ நீதி மனிதர்களுக்கு ரட்சிப்பை கொண்டு வரும். ஏசாயா 35ஆம் அதிகாரம் 4வது வசனம். ஏசாயா 35:4, மனம் பதறுகிறவர்களை பார்த்து நீங்கள் பயப்படாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள், இதோ உங்கள் தேவன் நீதியை சரிகட்டவும் உங்கள் தேவன் பதிலளிக்கவும் வருவார், அவர் வந்து உங்களை ரட்சிப்பார் என்று சொல்லுங்கள். ஹல்லேலூயா. அப்ப ஒருவர் வந்து ரட்சிப்பார், நீதியை சரிகட்டுவார் என்று சொன்னால் அவர் வரணும். அப்படி சொன்னா இங்க தேவன் இல்லையா, நமக்குள்ளே வாசம் பண்ணலையா, எல்லா இடத்துலயும் ஆவியா இல்லையான்னு கேட்காதீங்க. இருக்கிறார். ஆனால் நீதியை சரிகட்டவும் ரட்சிக்கிறதற்கும் அவர் பரத்திலிருந்து வருவார் என்பதை ஏசாயா தெளிவாய் சொல்லுகிறார். மனம் பதறுகிறவர்களை, சங்கடப்படுறவர்களை, பயந்து காணப்படுறவர்களை, தன்னை தாழ்த்துகிறவர்களை பார்த்து வேதவசனை சொல்லுவது, பதறாதீங்க, பயப்படாதீங்க, திடன் கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி வசனம் சொல்லிட்டு, இதோ உங்கள் தேவன் நீதியை சரி கட்டுவார், உங்கள் தேவன் பதிலளிக்க வருவார், அவர் வந்து உங்களை ரட்சிப்பார். ஹல்லேலூயா. பாருங்க, ஏசாயா திரும்ப 45ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தை சொல்றாரு. ஏசாயா 45:21 நீங்கள் தெரிவிக்கும்படி சேர்ந்து ஏகமாய் யோசனை பண்ணுங்கள். இதை பூர்வ காலம் முதற்கொண்டு விளங்க பண்ணி அந்நாள் துவங்கி இதை அறிவித்தவர் யார்? கர்த்தராகிய நான் அல்லவா? நீதிபரரும் இரட்சகருமாகிய என்னை அல்லாமல் வேறே தேவன் இல்லை, என்னை தவிர வேறொருவரும் இல்லை. இப்ப ரட்சிக்கப்பட விரும்பணும்னா தேவனுடைய நீதி நம்ம மேல நம்மளை ரட்சிக்கிறதற்காக இறங்கணும்னா முக்கியமாய் ஒரு காரியம் அறியணும். என்ன அப்படின்னு சொன்னா, இந்த தேவன் யார், இந்த ரட்சிக்கிறவர் யார் அப்படின்னு சொல்லி அறியணும். இந்த வசனம் சொல்லுகிறது, நீ நல்லா யோசனை பண்ணி பாரு. இதை பூர்வம் முதற்கொண்டு விளங்க பண்ணி அந்நாள் துவங்கி இதை அறிவித்தவர் யாரு? வேற யாராவது உண்டா கேட்கிறாரு. கர்த்தராகிய நான் அல்லவா, கர்த்தர் எனப்படுகிற நான் அல்லவா அறிவித்தேன் என்று சொல்லுகிறார். நீதிபரரும், அவர் தன்னை குறித்து சொல்றாரு, நீதிபரர் எத்தனை தரம் அவரை குறித்து சொன்னாலும் ஜனங்களுக்கு என்ன பண்ண மாட்டேங்குது, புரியவே மாட்டேங்குது. அவரை வேறொருவராய் பார்க்கிறார்கள். நீதிபரரும் இரட்சகருமாகிய என்னை அல்லாமல் வேறே தேவன் இல்லை, என்னை தவிர வேறொருவரும் இல்லை என்று சொல்றார். அப்ப என்னதான் முதலாவது பார்க்கணும், இந்த தேவன் யார் அப்படின்னு சொல்லி மனுஷன் யோசித்து பார்க்கிறது மிக மிக அவசியமாய் காணப்படுது. இல்லைன்னா தேவனுடைய நீதி என்னன்றதை மனுஷனால புரிந்து கொள்ளவே முடியாது. இயேசு தேவனுடைய நீதியை தேடுங்கள் என்று சொல்லி ஆலோசனை கொடுத்தார். மத்தேயு 6ஆம் அதிகாரம் 33வது வசனத்துல இயேசு சொல்லுகிறார், முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். இயேசுவினுடைய அந்த நாட்களா இருந்தாலும் சரி, இந்த நாளிலேயா இருந்தாலும் சரி, மனுஷன் அதிகமாய் தேடுகிறதும் விரும்புகிறதும் என்ன என்று சொல்லி தேவன் அறிந்தபடினாலே பேசினார். என்ன அப்படின்னா, இவைகளெல்லாம் உங்களுக்கு கொடுக்கப்படும், இவைகளெல்லாம் தெரியும், உங்களை இந்த காரியத்திலிருந்து விடுதலை ஆக்குவதும் உங்களை ஆசீர்வதிப்பதும் இந்த பூலோகத்தில் நீங்கள் சுகித்திருக்க பண்ணுவதும் உங்களுக்கு உண்ணமும் உடுக்கவும் எல்லாம் தங்கி இருக்கிற எல்லாத்தையும் கொடுக்கறதும் எனக்கு தெரியும் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். இவைகள்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். ஆனா என்னத்தை தான் தேடணும்? அன்னைக்கும் மனுஷனுக்கு இதுல இன்ட்ரெஸ்ட் கிடையாது, இன்னைக்கும் அதுல இன்ட்ரெஸ்ட் கிடையாது. என்னன்னா, தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள் என்று ஆண்டவர் சொல்றார். ஏன் அப்படி சொல்றாரு? தேட மாட்டேன்றான் மனுஷன். தேவனுடைய நீதி என்னன்ற தேட மாட்டேன்றான். தேவனுடைய ராஜ்யத்தினுடைய அந்த டேஸ்ட் என்னன்னு மனுஷனுக்கு தெரிய மாட்டேங்குது. அது வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவர், அப்படிப்பட்ட ஒரு ராஜ்யத்துக்குள் பிரவேசிப்போம் என்கிற நம்பிக்கை அநேகருக்கு கிடையாது. அநேக பக்திமான்களுக்கு கூட பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அதை குறித்தான பெரிய இன்ட்ரெஸ்ட் கிடையாது. அதுதான் உண்மை. அப்ப இயேசு ஏன் இந்த வார்த்தையை சொல்றாரு? தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதி, தேவனுடைய நீதியை தேடு அப்படின்னு ஆண்டவர் சொல்றார்.
அப்ப தேவனுடைய நீதியை குறித்து நம்ம பார்க்க வேண்டியது மிக மிக அவசியம். தேவனுடைய நீதி என்றால் என்ன என்று அறிந்து கொள்வது. எப்படி தேவன் யாருன்னு அறிந்து கொள்வது அவசியமோ அதே போல தேவனுடைய நீதினா என்ன? ஏன்னா இயேசு தேட சொல்றாருல, தேவனுடைய நீதினா என்ன என்று சொல்லி அறிந்து கொள்ளாம எங்க போய் தேடுறது, எப்படி தேடுறது? அறிந்து கொள்வது மிக மிக அவசியமாய் காணப்படுது. ரோமர் 10ஆம் அதிகாரம் 3வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. ரோமர் 10:3, எப்படி என்றால் அவர்கள் தேவ நீதியை அறியாமல் தங்கள் சுய நீதியை நிலைநிறுத்த தேடுகிறபடியால் தேவ நீதிக்கு கீழ்ப்படியாதிருக்கிறார்கள். அப்ப ஒரு மனுஷன் தேவ நீதி என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு தெரியலன்னா ரெண்டு தவறை அவன் செய்கிறான். இந்த வசனம் சொல்லுகிறது ரோமர் 10:3, ரெண்டு தவறு என்ன அப்படின்னு சொன்னா, தேவ நீதி அறியாதபடினால அவன் தன் சுய நீதியை நிலைநிறுத்த அவன் பார்க்கிறான். அடுத்தது தேவ நீதிக்கு கீழ்ப்படிய அவனால முடியல. தேவ நீதி என்னன்னு தெரிஞ்சாதானே கீழ்ப்படிய முடியும். தேவ நீதி என்னன்னு தெரியாதனால உண்டாகிற இந்த பிரச்சனை. தன்னுடைய சுய நீதியில நிற்க பார்க்கிறான். சுய நீதியினால என்ன பண்றான்? ரட்சிக்கப்பட திரும்புகிறான், விரும்புகிறான், தேடுகிறான். அதன் நிமித்தமாய் உண்மையிலே தேவ நீதி என்னவோ அதற்கு கீழ்ப்படிய அவனால முடியல, பாவம் தெரியல, அவ்வளவுதான். அப்ப தேவ நீதியை அறிவது ஒவ்வொரு மனுஷன் மேல விழுந்த கடமையா இருக்கு. அதனால தான் இயேசு சொல்றாரு, தேவனுடைய நீதியை தேடுங்கள் என்று ஆண்டவர் சொன்னார். தேவனுடைய நீதி என்று சொன்னால் தேவனுடைய நியாய தீர்ப்பு. அதுக்கு நீங்க என்ன பண்ணலாம்? ஒப்பிடலாம். தேவ நீதினா தேவனுடைய நியாய தீர்ப்புக்கு என்ன பண்ணலாம்? நீங்கள் அதை ஒப்பிடலாம். தேவனுடைய நியாய தீர்ப்பு என்று சொல்லி அர்த்தம். வெளிப்படுத்தல் 19:1 இப்படி வாசிக்கிறோம். வெளிப்படுத்தல் 19:1, இவைகளுக்கு பின்பு பரலோகத்தில் திரளான ஜனக்கூட்டம் இடுகிற ஆரவாரத்தை கேட்டேன். அவர்கள் அல்லேலூயா, இரட்சணியமும் மகிமையும் கனமும் வல்லமையும் நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கே உரியது, அவருடைய நியாய தீர்ப்புகள் சத்தியமும் நீதியுமானவைகள். அவருடைய நியாய தீர்ப்பை குறித்து இந்த வசனம் சொல்லுது, அது சத்தியமானது, அது நீதியானது. ஹல்லேலூயா. அப்ப அவருடைய நியாய தீர்ப்புக்கு நீங்க என்ன பண்ணலாம்? அவருடைய நீதி என்று சொன்னால் அது அவருடைய சத்தியத்தை குறிக்குது மாத்திரமல்ல, அவருடைய நீதியை குறிக்கிறது என்று சொல்லி அர்த்தம்.